கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
என்ன பண்ணணும்ப்பா? மாளிகைப்பாறை கருப்பசாமி அப்பா, மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதனே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மன முனிவர்களே, யோகிகளே, சித்தர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேனும் சத்தியமானால் சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிட்டு காப்பாற்ற வேண்டும்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றிகள். முதல் உத்தரவு கம்பம்.
கம்பம். சாமியை பார்த்து நில்லுங்க.
சாமியை பார்த்து நெல்லு. நீங்கள் ரெண்டு யாரு? ரெண்டும் காலில் விழுந்துட்டு வரலாம். 3 முறை காலில் விழுந்துக்காக செல்ல மக்களே. ஆய் வாடா வருக. செல்லலாம் ஒழுங்கா எடுத்துக்கா.
முன்ன தள்ளி உட்காருங்கக்கா, முன்னாடி தள்ளி வாங்க.
உன்னுடைய கட்டுமனை எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். அங்க முன்னோடி தெய்வமாக நான் கருப்பசாமி முதல்ல இருப்பேன். என்னடா? அதே போல என் தங்கை காளியினுடைய கருணையும் மாரியினுடைய பெருமைக்குரிய இடமும் அங்கே உண்டு. வாஸ்தவமா? ஆம். இப்போ 3.75 ஆண்டுகளாக நீ நடத்துகிற விவசாயத்தில் கடினமான நஷ்டமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் இப்போ கடன்களும் உண்டு, மன தொல்லைகளும் உண்டு. இருக்கிறதுல ஒரு இடத்தின் மேலே அடிக்கடி குழப்பமும் வாக்குவாதங்களும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். நடக்கலையா? அதனால் அதுங்க மூலமாக, அந்த எதிரி மூலமாக நம்ம இடத்துக்கும் நமக்கும் ஏதோ தவறு நடந்திருக்குமோ, மாந்திரிக குழப்பம் நடந்திருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் உண்டு. கால் வந்துட்டு வரலாம். வா. அந்த பூமி தன்னுடைய சக்தியை இழந்திருக்கிறது. மற்றவர்களுடைய செயலால் நடந்திருக்கும் என்ற தீவினை நமக்கு வேண்டாம். அதனால நல்ல முறையில் அந்த விவசாயத்தை வெற்றியாக்கி உன் கடன்களை தீர்த்து தந்தா போதும்ல. இப்போ ஒரு இடத்துல உங்களுக்கு பணம் வரும். அந்த பணத்தை வச்சு முதல் கடனை அடைச்சி தரேன். கால் வந்துட்டு வா. என்ன சரி வாப்பா, வரலாம். வேற என்ன வேணும் மக்களே?
ஒரு பிள்ளையை அரசு உத்தியோகத்துக்கு போக வைக்கிறேன். இந்தா வெற்றி உண்டு. இந்தாப்பா பக்கத்தில் வா, வெற்றி ஆகி தரேன். நல்லா இரு, நோய் இல்லாமல் காப்பாற்றுறேன். செல்வாக்கு. கருப்பசாமி. ஆமாம், திருப்பூர்.
திருப்பூர்.
திருப்பூர் என் இடம் விற்கணும்னு கேட்டு வந்தவன். இடம் விற்கணுமா உனக்கு? அப்போ அங்கே போயிரு.
திருப்பூர்லேருந்து இடம் விற்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு?
ஆ, போயிடலாம், உட்கார். இடம் விற்கணுமா? அப்படியா? இடம் விற்கணுமா? இன்னும் இடம் விற்கணும்னு கேட்டு வந்தவங்க அந்தமானில் தொடர்புடையவர். வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. உட்கார முடியாது, உட்கார முடியாதுல்ல. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். முருகப்பெருமானுடைய வேலாயுதம் அங்கே துணையா இருக்கு. என்னம்மா? அதான் வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடான்னு சொன்னேன். அந்த வேலவனை நான் கேட்டேன், ஏன்பா இவங்களுக்கு இந்த காலதாமதம் ஆகிக்கிட்டு இருக்க, அது ஏன்னு கேட்டேன். அடே, இவங்களுக்கு சனி பகவானுடைய பார்வையினால் இப்பொழுது இழக்கக்கூடிய நேரத்தில் கால அவகாசம் இருக்கிறது. மண் இழக்கவா மனுஷனை இழக்கவான்னு நேரம். அதனால அந்த கால அவகாசம் வரும் வரை இவனை காத்திருக்கவை. அதற்கிடையில இவனுக்கு பணத்தால என்ன நன்மைகள் நடக்கணுமோ நான் நடக்க வைக்கணும்னு உத்தரவாயிடுது. காலில் விட்டு வரலாம். பிறந்து வந்த கதையை கேட்டால் பெரிய வீடு தெரியுமடா. ஒரு வீடு கட்டி தரணும்னு ஒரு ஆசை இருக்கலாம் உனக்கு. என்ன பெரிய வீடா வேணுமா? அதில் முருகனுக்கும் எனக்கும் உள்ள உட்கார்றதுக்கு இடம் கொடுத்துருவீங்களா? அதில் சந்தேகம் இல்லையே. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு. அதான் பிறந்து வந்த கதையை கேட்டால் பெரிய வீடு தெரியுமடா. இந்த பிறவியில் உன்னுடைய அம்சத்தில் எத்தனையோ முறை வீடு கட்டணும்னு பிளான் போட்டும் நடக்கலை. ஆனால் அடுத்தவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கறதுக்கு நீ எவ்வளவோ உதவி செஞ்சிட்ட, ஆனால் உனக்கு கிடைக்கல. அதனால் உனக்கு வீடு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு. அதே மாதிரி அந்தமானில் இருக்கக்கூடியவன் இப்போ அந்த இடத்த விலை பேசி டோக்கன் அட்வான்ஸ் வாங்கியிருக்கான். உனக்கு பேசினானா? டோக்கன் அட்வான்ஸ் வாங்கியிருக்கானா? சொல்ல மாட்டான். உத்தமம் எப்படிடா சொல்லுவான்? நபர் நல்லவன் தான் சொல்ல முடியும், அவன் சொல்ல முடியுமா? டோக்கன் அட்வான்ஸ் வாங்கிட்டான், அடுத்த அட்வான்ஸ் வரப்போகுது, உன் பணத்தை நான் வாங்கி தரேன். கூப்பிடுறாங்க கருப்பசாமியார்.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தா வெற்றி அடைவாய், சந்தோஷம் அடைவாய், வெற்றி அடைவாய்.
இந்தாப்பா, இந்தா செல்வாக்காரு, வேலிருக்க வினை இல்லை மகளே, நான் இருக்க பயம் இல்லை, ஆனந்தமாக இருங்கள். புண்ணியம் புண்ணியம் பெறுங்க. அதே திருப்பூர் எல்லை என் இடத்த பார்க்கான் வாங்க மாட்டுக்கான், பார்க்கான் வாங்க மாட்டுக்கான். யாரடா அது திருப்பூரே? என் இடத்த பார்க்கான் வாங்க மாட்டுக்கான், என் இடத்த பார்க்கான் வாங்க மாட்டுக்கான். அப்படியா? அப்படியா? என்ன இடம்? நான் இடத்த மட்டும் தான் சொன்னேன். உனக்கு வீடு மட்டுமா இடம் மட்டுமாப்பா? இடம் மட்டும். பார்த்தியா? அச்சே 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 அச்சே, கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி சரி. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. உனக்கு இப்போ கடன்கள் இருக்குடா. அந்த கடன்களும் கொஞ்சம், அந்த கடனில் கொஞ்சம் பொம்பளைங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. வாஸ்தவமா? ஆமாம். அதனால தான் பெண்ணானே கெட்டவர்கள் வளர் உண்டுன்னு ஒரு பாட்டுங்கிறது சத்தம் கட்டுச்சு. ஆம்பளையால் கெட்ட பொம்பளையும் நிறைய இருக்கா. யாரை நம்ம குறை சொல்ல முடியும்? உனக்கு நான் இழைத்தவனா அப்படின்னு எல்லாருக்கும் இந்த கதி இருக்குது. அதனால் இந்த இடத்த நான் விற்று கொடுத்துடலாம்னு நினச்சேன். உன் பத்திரத்தை படித்து பார்த்தேன். இந்த பத்திரத்தினுடைய சர்வே நம்பரில் இன்னொருத்தனுடைய பேர் வருது. அது நீ படித்து பார்த்தியா? ஈஸி போட்டு பார்த்தியா?
ஈஸியெல்லாம் போட்டு பார்த்தேன், போட்டு பார்த்தேன் சார்.
போட்டு பார்த்தியா? கரெக்டாக 22 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளதை படித்து பார்த்தியா?
வக்கீல் ஒப்பீனியன் பார்த்துங்க சார்.
ஆ, கோல்மால் பண்ணியிருக்குடா.
கரெக்டாக தான் இருக்கு. சரிங்க சார்.
கால் வந்துட்டு வா. ஆனாலும் இப்போ அதை தவிர்க்கப்பட்டு உன் பக்கத்தில் பியூராக கொண்டு வந்து வச்சுருக்கேன். இது உனக்கு எத்தனாவது இடமா, எத்தனாவது ஆள்கிட்ட நீ வாங்கின?
4 வருஷம் ஆச்சு.
4 வருஷம் ஆச்சு. உனக்கு முன்னால் வச்சுருந்தவங்க எல்லாம் சரி கட்டி தான் அந்த இடத்த தந்திருக்காங்க.
சரிங்க சார்.
அதனால் இந்த இடத்துல உள்ள வில்லங்கத்தை தீர்த்து தரேன், அதை விற்று தந்துடுறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அடிக்கடி மூச்சு எடுக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டம்
சரிங்க சார். இல்லை சார்.
இருக்குல்ல, அதையும் சரி பண்ணி வெற்றியாகி தந்தால் போதுங்களா?
இருக்கு சார்.
தை மாதம் அட்வான்ஸ் வாங்கிக்கா. பக்கத்தில் வா. இந்தா கடத்தை தீர்க்கிறேன், விற்று தரேன். இந்தா மகனே செல்வாக்காரு, போயிட்டு வா. அன்னதானம் சாப்பிட்டு போ, அறவரையாக ஓடிடாத. கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? மானாமதுரை,
மானாமதுரை நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க.
மானாமதுரை சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள் சிவகங்கை கரையினிலே.
மானாமதுரையிலேருந்து வந்தவங்க வாங்க.
உங்களுக்கு மானாமதுரை. இவங்க மானாமதுரைக்கும் சிவகங்கைக்கும் இடையில் உள்ள கரையில் இருக்கீங்களா? கால் வந்துட்டுவாங்க. அதான் பாட்டு பாடினேன். கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, குறைஞ்சிருவியா?
விரட்டுறது மாதிரி ஒரு நடிப்பு தான், உண்மையிலேவா விரட்ட போகிறேன். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் இடத்து எல்லைக்குள்ள நான் கருப்பசாமி அந்த ஊர் எல்லைக்குள்ள முதல் தெய்வமாக இருப்பேன்.
ஆமாம்.
அங்கே என் தங்கை காளியும் அங்கே இருப்பா. என்னப்பா? ஒரு காலத்தில் 3 தலைமுறைக்கு முன்னால் என்னை கும்பிடுறதுக்கு உன் வீட்டில் பூஜை பெட்டியெல்லாம் இருந்துச்சு.
ஆமாம்.
ஆனால் இப்போ அந்த வம்சவழிகள் ஒழுங்காக தொடங்காமல் போட்டி பொறாமையால் மாறிவிட்டது. வாஸ்தவமா? இப்போ சுமார் 1.25 ஆண்டுகளாக உங்களுடைய வீட்டுக்குள்ள பணத்தால் தொல்லையும் உறவுகளால் மனவேதனை துன்பங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இருக்கு இருக்கு.
இருக்கா? இதுக்கெல்லாம் காரணம் செய்வனையா இருக்குமா கருப்பசாமி அப்படின்னு ஒரு எண்ணம். அது இல்லைன்னு மேலே இருந்து உத்தரவு.
சரி.
சரினா அதை மாற்றி தந்துடுறேன். இப்போ உன் இடத்த என்ன செய்யணும் உனக்கு?
விற்று கொடுக்கணும்.
அப்படியா? எத்தனை ரூபாய்க்கு விற்கலாம்னு நினைக்கிற?
நான் நினைக்கிற ரேட்டுக்கு விற்று கொடுக்கணும்.
நீ நினைக்கிற ரேட்டுக்கு வாங்க. அங்கே என்ன முட்டாப்பேல இருக்கான்? ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவுன்னு இடம் உண்டுல, கண்ணை மூடு பார்ப்போம். சரி, இந்தா இந்த மாதம் ஒருத்தன் வந்து பேசுவான், அட்வான்ஸ் டோக்கன் அட்வான்ஸ் தருவான், வாங்கிக்கோ, வெற்றி உண்டு, முடிச்சிருவோம்.
ஆ.
சரியாப்பா?
என் புருஷன் நிறைய பேர்கிட்ட காசு கொடுத்து ஏமாந்துட்டாங்க சாமி. அதை வாங்கி
அதான் பணத்தால் தொல்லை நடந்திருக்குன்னு சொன்னேனே, அதை வாங்கிடுவோம். அடுத்த உத்தரவில் அந்த பணத்தை வாங்கிறதுக்கு வழி வகுப்போம். கொஞ்சம் பொறுமையாக இரு, வெற்றி அடைவோம். நல்லா பாப்பா. கருப்பசாமி திருப்பத்தூர். நல்லா இரு மகளே, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு.
திருப்பத்தூர்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு. பொண்டாட்டி வேணும் வேண்டாம்னு முடிவெடுக்க முடியாத ஒரு மகன் வந்திருக்கிறான், அவனை கூப்பிடுறான்னு சொல்லி உத்தரவு. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் இந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு வைத்தார் அதை கடமை என நினைத்தார். கால் வந்துட்டுவான். நாலு விதங்களிலே வாடா.
இன்னும் உன்னை உழைக்க சொல்லி சொத்துக்களை பிடுங்கி இந்த பேரை ஓட்டாண்டி ஆக்கணும்னு முடிவில் அவள் உட்காந்துருக்கா.
ஆமாம் சாமி.
உண்மையா இல்லையா?
உண்மைதான் சாமி.
உத்தமமான மனைவியாகவும் வாழ தகுதி இல்லை, உருப்படியான புருஷனை அவள் காப்பாற்றக்கூடிய அறிவும் அவளுக்கு இல்லை.
இல்லை சாமி.
ஆத்தாளும் அவளும் சேர்ந்து ராட்டணம் ஆடுதாங்கடா, ராட்டணம்.
நான் ரொம்ப பசங்களும் சேர்ந்துங்கண்ணா.
உண்மையா இல்லையா? ஆமாம். அதனால் உன்னை இந்தியாவில் வச்சிருக்கலாமா அல்லது இந்த பேரை வான ஊர்தியில் அனுப்பிடலாமான்னு பார்த்தேன். வெளிநாட்டுக்கு அனுப்பும்படி கட்டளை ஆயிடுது. கால் வந்துட்டு வா, அப்படி பிடிச்சிருவான். என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேங்க, அனுப்பிட வேண்டியதானே அப்படி சொல்லி என் பிள்ளைகள்லாம் வாங்க, பாஸ்போர்ட்டை தயார் பண்ணு, உடனடியாக உனக்கு வேலை தயாராக இருக்கு. 1.5 மாதத்துக்குள்ள அங்கே போய் நிறையா உட்காரு, கண்டுக்கிடாத போ. பல லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணி என்னை ஆனந்தமாக பார்க்கவா. போயிட்டு வா,
பையன் உடம்புலாம் திடீர்னு வந்துட்டு அவங்க பேசுனாங்க, பசங்க பேசுனாங்க.
பேச வைக்கிறேன்டா, சந்தோஷமா
இல்லை, உடம்புலாம் பையன்.
நல்லாயிரும் போ. அன்னதானம் சாப்பிட்டு போ, அறுவரையாக ஓடுறாத. அதே திருப்பத்தூர் எல்லை உனக்கு திருப்பத்தூர் ஆத்தா பராசக்தியா நீ? அங்கே என்ன திருப்பத்தூரானே வாங்கினேன்.
எந்திரிங்க.
உனக்கு என்ன காலு கை வலிக்காமா? எந்திக்காம உட்காரு.
அவங்களையா இல்லையான்னு தெரியல.
திருப்பத்தூர் எந்திரிச்சிட வேண்டியதான். உங்களுக்கு எந்த திருப்பத்தூர்? உங்களுக்கு எந்த திருப்பத்தூர்?
வேலூர் பக்கம் சார்.
வேலூர் பக்கம் திருப்பத்தூர். ஆஞ்சநேயர் எங்கே இருக்கார்? ஆ,
பக்கம் இருக்கு.
உன் வீட்டு பக்கம் இருக்காரா ஆஞ்சநேயரா? கால் வந்துட்டு வா நீ.
நீங்க வந்து கம்பியில் எந்த பக்கம் நில்லுங்க.
அண்ணா எந்த ஊரு?
திருப்பத்தூர் சார்.
லேட்டாகி வரீங்க.
திருப்பத்தூர், ரெண்டு திருப்பத்தூர்.
ஆ சரி சரி, இன்னொருத்தனை காலில் வந்துட்டு வாடா, கேட்டு விடுவோம். ஒரே
முன்னாடி உட்காருங்க.
என்னப்பா வேணும் உனக்கு?
வெளிநாடு போகிற காசு, வெளிநாட்டில் வேலை
காசு கொடுத்துருக்கியா? எவ்வளோ கொடுத்துருக்கடா?
1.5 லட்சம் ரூபா.
இதுவரை பதில் வந்திருக்காடா?
இல்லை, ஒன்று
காற்றுல பூ வச்சுட்டாங்கடா, காலில் வந்துட்டு வா. அதான்டா உன்னை கூப்பிட்டேன், காற்றுல பூ வச்சவன் ஒருத்தன் வந்திருக்கான்டா அப்படின்னு சொல்லி. ஐயா அதை ஜெயிச்சு கொடுத்துடலாமா? நம்ம கொடுத்துடலாம் வா. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணடியாளுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பணும், உண்மையா? அதனால் கொடுத்த பணத்தை அவன் மூலமாகவே பெறலாமா அல்லது வேறு வழிகளில் முயற்சி பண்ணலாமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. என்னடா அவன் மூலமாகவே உனக்கு நான் பலனை பெற்று தந்தால் போதுங்களா? பிப்ரவரி 22ஆம் தேதி வரை பொறுமையாயிரு, ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆக்கிடலாம். வேற என்ன வேணும்?
கை காலெல்லாம் வலி, ஒரே வலி.
கண்ணை முடிக்கா, என்னை நினச்சிக்கா கொஞ்ச நேரம்.
ஒரு உணர்ச்சி ஓடும், இனிமே வலிக்காது. போ, இந்தா சாப்பிட்டு போடா. கருப்பசாமி அதே திருப்பத்தூர் பெண்ணடியாள் கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இருக்கா? அப்படியா? சரி பார்ப்போம். அவ்வளோதானா? ஆ சரி, இருக்கா? ஆ வரலாம் வரலாம் வரலாம். 43.5 லட்சம் ரூபா நீ வந்து இழந்திருக்க. சரிதானா? கணக்கு சரிதானே? எப்படினாலும் கணக்கு சரிதானே? அதுதான். 20 லட்சம் ரூபாயை கோர்ட்டில் வாங்கிக்கலாம். கோர்ட்டு மூலமாக யாருக்கு கொடுத்தியோ அவங்களுக்கு போய் சேரும். அது போக உள்ள ரூபாயை 4 பகுதியாக மெல்ல மெல்ல ஒவ்வொரு ஆட்கள் மூலமாக சாட்டி உனக்கு ரூபாயை தந்துருந்தோம்னு உன்னை கொண்டு போய் விட்டவன் ஒரு பேச்சுவார்த்தையை சொல்லி உறுதிப்படுத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தா அந்த பணத்தை வாங்கி தந்துட்டா போதும்ல. இவ்வளவுக்கு தான் முதல்ல உத்தரவு இருக்குது. வாங்கி தரேன், தயார் பண்ணி தரேன். ஆமாம், அடைச்சி தரேன். போய்ட்டு வா, வித்துடலாம். ம் கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? மதுரை. நீங்களாம் அங்கே போய் உட்காருங்க.
திருப்பத்தூர் போய் உட்காந்துக்கோங்க. மதுரை, மதுரை வாங்க.
அரசன் பெண்ணடியா அப்படின்னா கணம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு.
நான் தூய தமிழில் சொல்லுதான், அவன் இங்கிலீஷில் சொல்லுதான். அரசன் பெண்ணடியாள். யார் உன் வீட்டுக்காரர்? யார்? மருமகனை பற்றி வருத்தமடைந்தது யார்? நீங்கள் பொட்டை பிள்ளையை கட்டி கொடுத்துருக்கீங்களா? மருமகனால் வருத்தம் இருக்கா? ஆ, இப்போ நீ அதை கேட்க வரல. கச்சலி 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 புச்சலி புச்சலி புச்சலி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மருமகனுக்கு இப்போ சனி பகவானுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அவனுடைய மனதை நான் ஆழ்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் குடும்பத்தையே ஆட்டி யாரையாவது நம்ம கோபத்தில் உயிரை எடுத்துருவோமோங்கிற ஒரு குழப்பம் அவன் மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ உங்களையும் அடிப்பான், உன்னையும் அடிப்பான், உன் மகளையும் அடிப்பான். இத்தனை விஷயத்திலிருந்து அவனை கட்டி வச்சு என் குடும்பத்தை அவனை ஒழுங்காக நடத்த வைக்கணும் கருப்பசாமிங்கிறது உன்னுடைய முதல் கேள்வி. அப்படி அவன் கட்டுப்படவில்லை என்றால் பிரித்து விட்டுடலாமா?
கால் வந்துட்டு வா. அப்படி செய்வோமா? ஓஹோ, அங்கே இருக்காங்களா? அப்படியா, கேட்டு பார்க்குறேன். உண்டுமா? அவனுக்கு வேண்டிய ஐயனார் கோயிலில் போய் அவங்க வீட்டில் உள்ளவங்களை கூட்டு போய் அவன் தாயத்தெல்லாம் கட்டி, புரியுதா, அவனை யாரும் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு உங்களை மடக்கி வச்சுருக்கான். இதுதான் இப்போ நடந்திருக்கு. அதனால் அவனுடைய மனதை மாற்றி உங்களுக்கு கட்டுப்பட வச்சு சுமூகமாக வாழ வைப்பதற்கு வழிவகுத்து தாரேன். கால் வந்துட்டு வாங்க. இந்தா, அவனை அடக்கிட்டேன், வெற்றி அடைந்து கொள். இனி ஆபத்தில் காப்பாற்றி தாரேன். இந்தாப்பா, கடனை தீர்த்து தாரேன்டா. பௌர்ணமிக்கு வந்து சேரு. நல்லா இருக்கும். கருப்பசாமி மதுரை மாநகர் தன்னுடைய இடம் கடம் சம்மந்தமாக கேட்க வந்தவங்க. இடம் கடம் சம்மந்தமாக கேட்க வந்தவங்க. பாருங்க, கடம் இடம் சம்மந்தமாக கேட்க வந்தாங்க. போலீஸ் கேஸ் யாருக்கு இருக்கு? வர்றான். அப்படியா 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 அப்படியா. உங்க எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், சடை விரித்துக்கிட்டு பாண்டி முனி வந்து நிற்காரு. போயிருக்கீங்களாங்க? அங்கெல்லாம் போய் சொல்லியும் நமக்கு ஒன்றும் நடக்கலையேங்கிற ஒரு வேதனை உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. என்ன? அவர் வாரார், என்னய்யா இங்கே வந்திருக்கீங்களே, இவங்களை ஏன் இப்படி அலைய விட்டீங்க அப்படின்னு கேட்டேன். <laughs> ஒரு சிரிப்பு. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. எப்படி சிரிச்சார்? நல்ல பே, தங்கமான பே. இப்போதைக்கு உன் பிள்ளைகளுடைய கிரகங்களை பார்த்தேன். ஒரு பிள்ளையினுடைய கிரகத்துப்படி தகப்பனுக்கு உடல்நிலைகள் ஆரோக்கியத்தில் குறை இருக்கும். இடைப்பட்ட காலத்தில் உயிருக்கே பங்கம் வந்துருமோங்கிற பயமெல்லாம் தோன்றி இருக்கும். நடந்துச்சா? ஆமாம். அதில் இப்போ நடந்துக்கிட்டு இருந்த தொழில் ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே அப்படி ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. அதுக்கு என்னையா நடந்துச்சுன்னு கேட்டேன். ஏய், போட்டி போட்டு ஒருத்தன் தொழிலை மாந்திரத்தால் கெட்டிட்டான்டா அப்படின்னு ஒரு உத்தரவு வந்துச்சு. அந்த கெட்டில் தான் உனக்கு தொழில் நின்றுச்சு. அதுக்கு அடுத்து தான் கடன் பெருகுச்சு. இதுதான் நடந்த உண்மை. ஒரு நாள் ஒரு ஊருக்கு போகிறோம்னு சொல்லி புறப்பட்டு இடம் தெரியாத ஒரு ஊருக்கு நீ போயிட்டியான்.
அப்படி கூட ஒரு மறதியான ஒரு இடத்துல போய் இறங்கி இன்னும் இங்கே வந்து இறங்கிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லி மறு இடத்துக்கு வந்து மீண்டும் உங்கள் இடத்துக்கு வந்திருக்கு. அதனால் இந்த மனமாற்றம், இந்த குளறுபடியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கு. இப்போ இந்த இடத்தை வந்துட்டு கடத்தை அடைச்சாச்சுன்னா அடுத்த தொழிலை ரன் பண்ணதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு ஒரு உத்தரவு. இன்னொன்று பார்த்தேன், வீட்டில் ஒரு தபால் வந்து கிடக்கு.
பெங்களூர்.
என்னப்பா நீ போட்டு விட்டுருக்கன்னு பார்த்தேன். இவ்வளோ நாள் அவகாசத்துக்குள்ள அவங்க தரணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் எங்கள் ஆக்சன் எடுப்போம்னு போட்டிருக்கான். என்ன கால் வந்துட்டோம். ஏய் என்ன முடிச்சிடலாமா? 15% நம்ம கொடுப்போமா? அது எங்கே கொடுப்போம்? நீங்கள் கொடுக்கட்டா அவன் எடுத்துக்கிட்டு தருவான். கொடுத்துருவோம். அந்த கடத்தை அடைச்சிருவோம். அதையும் நிறுத்தி தரேன், இடத்தையும் செம்மைப்படுத்தி தரேன். கால் வந்துட்டு வரலாம். இப்படி அடி குட்டி கருப்பசாமிக்கு இந்தா வெற்றியாக்கி தரேன். ஜெயிச்சுக்கா மகளே, நல்லாரு.
சாமி முதல் எங்களுக்கு விட்டு கொடுக்கணும் நல்ல விதமாக.
விற்று கொடுத்துருவோம். எத்தனை பெர்சன்டேஜ் கோயிலுக்கு தர்மத்துக்கு கொடுப்பீங்க?
நீங்கள் என்ன சொல்கிறீங்க எங்களால் முடிஞ்சது சரிங்க சாமி, நாங்கள் செய்கிறோம்.
1% அன்னதானத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துரு. நல்லாரு நல்லாரு நல்லாரு. வித்தோன்னு கண்டுக்கிடாம போயிடாத, புடுங்கிருவேன். போயிட்டு வா. நல்லாரு நல்லாரு. தர்மத்துக்கு தான், எனக்கு இல்லை பராசக்தி. அதை புரிஞ்சுக்கணும்.
நல்ல விதமாக செய்கிறோம்.
குடும்பம் குடும்பமாக காப்பாற்றும். மதுரை மாநகர் எல்லை போலீஸ் கேஸ் யாருக்குப்பா இருக்கு?
யாருக்கு இருக்கு போலீஸ்?
யாருக்கு போலீஸ் கேஸ் யாருக்கு? ஓடியாராம் விறுவிறுன்னு ஒருத்தன்.
வாங்க வாங்க.
என்ன போலீஸ் கேஸ்? போலீஸ் கேஸ் யாருக்கு?
வழிய விட்டு நில்லுங்க, ஒரு சைடா நில்லுங்க.
போலீஸ் கேஸ் இருக்கா? ஓகே, கால் வந்துட்டு வரான். டிங். யார்? மதுரை மாநகரம் ஆப்ரேஷன் சம்மந்தமாக மன வருத்தம். என்னடா ஆப்ரேஷன்? குடல் வயிற்றுல. கால் வந்துட்டு வாடா. இல்லை நான் ஒரு எக்ஸ்ரே வச்சுருக்கேன்னு நினைக்கியா, இல்லை ஸ்கேன் வச்சுருக்கேன்னு நினைக்கியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய உடல்நிலைகளை நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். கருப்பசாமி, குடலுக்கு உள்ள பிரச்சனையா குடல்ல இருந்து கீழே தள்ளி பிரச்சனையான்னு பார்த்தேன். கொஞ்சம் கீழே தள்ளி தான் பிரச்சனை. என்னடா? ஆமாம். அதில் பங்கம் இல்லாமல் உனக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்தா போதுமில்ல? போதும். இப்போதைக்கு உன் குடும்பம் கொஞ்சம் கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்குடா, அதை நான் தீர்த்து தரேன். வேற என்னடா வேணும் உனக்கு? கால் வந்துட்டு வா.
மத்திய சர்க்காரில் வேலை இருக்கு, போறியா? ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் சத்தம் கேக்கு, அப்ளிகேஷனை போடு, அடிச்சு தரேன், ஓடு. சாப்பிட்டு போல பட்னியாக போயிடாத போ. நாகர்கோவில் இல்லை, மதுரை மாநகர்லாம் போய் உட்காருங்க என் செல்ல குட்டிகளே. நாகர்கோவில் இல்லை.
மதுரை எல்லாரும் உட்காருங்க. நாகர்கோவில் வாங்க. நாகர்கோவில்.
அண்ணே அண்ணே, இதில் அண்ணன் யாருடா? சுப்பையா அண்ணே. உன் பேர் என்ன பேருடா? உன் பேர் இப்போ என்று தாப்பன் புள்ளியுமே ரொம்ப கதை பேசிக்கிட்டே வந்துலாம் என்னை பார்க்க வந்திருக்கிய. என்ன தமிழ் புரியுமாடா உனக்கு? கொஞ்சம் கொஞ்சம் புரியுமா? நல்ல புரியுமில்ல? காலைல வந்துட்டு வா. காலையில் என்னடா சாப்பிட்ட? வடை. இட்லி சாப்பிடலையே? இவன் யாரு? மச்சான். வா மச்சான் வா. அக்கா தங்கச்சி இருக்காளா கட்டி கொடுக்குறதுக்கு? இல்லை, அதான் தைரியமாக அவன்கிட்ட பேசுறியா? நீ முழுக்கை சட்டை போடுவியா எப்போதும்? ஃபுல் கண்டு. நீ ஆஃப் கண்டு உனக்கு பிடிக்குமா, ஃபுல் கண்டு பிடிக்குமா? ரெண்டு பிடிக்கும். இப்போ ஃபுல் கண்டு போடுறதுக்கு காரணம் சில காயங்களை மறைப்பதற்கு கைகளிலே. காட்டு பார்க்கலாம். டாட்டா டாய். கால்.